வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள் ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போது அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல ஜூலை மாதத்துல பதிமூன்றாம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு பதி பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிலையை அடைகிறார் பனிரெண்டாம் இடம் என்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார் மிதுன ராசியிலிருந்து இருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் தேதி ஏழாவது மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து இருந்து தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ார் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியில் இருந்து கண்ணீர் ராசிக்கு பயிற்சியாகி வரார் இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் கடக ராசி என்பர்களுக்கு இந்த ராசியில புதன் பகவான் இருக்கிறார் இந்த ஜூலை மாதம் புதன் பகவான் வக்ர நிலையும் அடைகிறார் பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் விரய செலவுகள் இந்த மாதத்துல அதிகரிக்க கூடிய ஒரு நேரம் மாதத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு அந்த விரய செலவுகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடும் ஆனாலும் அந்த விரைய செலவுகள் உங்களுடைய மனதின் படிதான் அதாவது நீங்க எது தேவை தேவையில்லை அப்படின்னு நிர்ணயிச்சு செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் சில சமயம் ரொம்ப கேர்லெஸ் ஆமா போனா போகும் போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில விஷயங்கள் எல்லாம் அந்த விரைய செலவுகளாக செய்வீங்க இந்த கடகராசி என்பர்கள் இந்த கடகராசி என்பர்கள் மனதளவுல ரொம்ப வீக்கா இருக்கக்கூடியவர்கள் யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்ப கூடியவர்கள் அதே சமயத்துல இந்த ஒரு ஏமாற்றம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்ன ஒரு விஷயமானாலும் அந்த விஷயத்துல ஏமாற்றம் குடும்பமானாலும் சரி தொழிலானாலும் சரி வேலையானாலும் சரி எல்லா விஷயத்துலயும் மே ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசி என்பர்களாக இருப்பாங்க இந்த ஜூலை மாதத்துல தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் உங்களுக்கு தடைபடுறதுக்கு ராசி என்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நிலை அடையும் போது மீண்டும் ஒரு அஷ்டம சனி அப்படின்றது இல்லாம கொஞ்சம் அந்த ஒரு டைட் பொசிஷனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் கிரகங்கள் அந்த மாதிரியான அமைப்புகளை அப்பப்போ கொடுக்கறதுனால நம்ம எப்போதுமே எல்லா விஷயத்தையும் செய்யும் போது ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லா ரொம்ப ஒரு அக்கறையோட செய்யணும் நம்ம சொல்றோம் அதுல ரொம்ப வீக்கா இந்த கடகராசி என்பர்கள் தான் செய்யக்கூடிய முதல் நபர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் தான் எல்லாம் செய்யாம எந்த இடத்துல எது மாதிரி இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடந்துட்டீங்க அப்படின்னா இந்த ராசி என்பர்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் விரைய செலவுகள் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு இருந்தா கூட அந்த விரைய செலவுகளை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும் இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்துல அந்த செலவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க இந்த மாசம்தான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த செலவுகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு மருத்துவ துறையை சார்ந்தவர்கள் அதாவது பார்மசி தொழில் வச்சிருக்கிறாங்க கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இந்த மாதிரிலாம் அந்த மருத்துவ துறையை சார்ந்த நபர்களுக்கு தொழில்களுக்கு நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த என்பர்களுக்கு இருக்கும் மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா பார்மசி தொழில் நல்ல ஒரு ஏற்றங்கள் ஒரு இல்லாம இன்னொரு இல்ல இருந்து நீங்களே ஒரு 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 டெண்டர் எடுத்து புதுசா அந்த பார்மசி ஆரம்பிக்கிறது கவர்மெண்ட் சார்பா நீங்க ஆரம்பிக்கிறது இது எல்லாமே மிக எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த சூரியன் ஆகப்பட்டவர் பதினேழாம் தேதி பயிற்சியாகி வர்றதுனால உங்களுடைய தனஸ்தானாதிபதியே கூட அதனால அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பார்மசி தொழில் எல்லாம் உங்களுக்கு டெண்டர் ஈஸியா கிடைக்கிறதுக்கு ஒரு நேரமாக இருக்கும் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பின் விலையாகப்பட்டது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களை ஏமாத்திட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதனால கான்ட்ராக்ட் தொழில் எல்லாம் எப்போதுமே கண்கொத்தி பறவையாக இந்த ராசி என்பர்கள் மிகவும் ஒரு அஹ் இருக்கணும் அதாவது விழிப்பு விழிப்புணர்வோட இருக்கணும் உங்களுடைய பிசினஸை யாருமே அபகரிச்சிட கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுனாலே கண்டிப்பாக அதுல ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வுன்றது இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு நிரந்தரமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில எந்த தொந்தரவுகளும் கிடையாது ஆஸ் யூஷுவல் எப்படி வேலை இருக்கோ அதே மாதிரியே போகும் நீங்களா ஏதாவது வேலையை விடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த விடமா விட கூடிய ஒரு நேரம் இருக்கு ஆனா பெரிய அளவுக்கு விடவும் மாட்டீங்க அந்த இடத்தை விட்டு உங்களால வெளியில வர்றதுக்கும் பிடிக்காது வேற வேலைக்கு ஜாயின் பண்றதுக்கும் பிடிக்காது இந்த இந்த மாதிரியாக ஒரு ஒரு வேலை சம்பந்தப்பட்ட ஜூலை மாதம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதாவது வெளிநாட்டுல போய் படிக்கிறது வெளிநாட்டுல போய் வேலை செய்யறது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரம் மாணவ இருந்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் நிறைய பேருக்கு கிடைக்கும் லோன் உங்களுக்கு பெண்டிங் இருக்கோ அது எல்லாமே இந்த காலகட்டம் எளிமையாக முடியக்கூடிய இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப விவகாரங்கள் விவாகரத்து அடுத்து கணவன் மனைவி ஒரே வீட்லயே இருந்து தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறது இது எல்லாமே பாத்தீங்கன்னா குடும்ப விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும் ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் அந்த குடும்ப ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியின் மீல பயணிக்கிறதுனால அந்த அந்த குடும்பத்துல ஒரு தேவையான ஒரு மாற்றங்கள்ன்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதிதா திருமணமான தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நேரமாக இருக்கும் ஆனா வார்த்தைகள்ல நிதானங்கள் தேவை இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்க சாதாரணமா பேசுற மாதிரி பேசுவீங்க ஆனா மற்றவர்களுக்கு அது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்ன நம்ம இருக்கும்போது இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த ஒரு வழியும் வேதனையும் உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவர்களுக்கு ஒரு தருணம் அதனால இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பர்கள் நிதானமான ஒரு வார்த்தைகளை கடைபிடிக்கணும் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட இருங்க எப்போதுமே ஒரு தெய்வ வழிபாடு வீட்டுல விளக்கேற்றுறது அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல கோயில்களுக்கு போறது இந்த மாதத்துல சங்கடகர சதுர்த்தி இப்படின்னு வரக்கூடிய அந்த விசேஷ தினத்துல விநாயக பெருமானினுடைய ஒரு ஆசிர்வாதத்தை நீங்க பெறணும் அதனாலதான் அப்படி இருந்தாதான் அந்த குடும்பத்துல நிம்மதியா இருக்கும் அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சில தடைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது மிக பெரிய அளவுக்குல ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பிரெக்னன்சியா இருக்கிறவங்க தன்னுடைய பிரெக்னன்சி பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது ஏதாவது ஒரு மன உளைச்சல போட்டு நீங்க தேவையில்லாம எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா சனி வக்கர நிலை இல்லையா அதனால ஏதோ ஒரு பதட்டம் உங்களை பிடிச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கும் அதனால ரொம்ப ஃப்ரீ மைண்டடா இருங்க எதையும் பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க உங்களுடைய குழந்தை மீது ரொம்ப அக்கறை காட்டுங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த இந்த பெண்களுக்கு பெண்களுக்கு இருக்க நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்